Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் எக்காரணம் கொண்டும் இந்த பொருளை மட்டும் அசுத்தமாக வைக்காதீர்கள், நெகட்டிவ் அதிகரித்து குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். செல்வ வளம் பெருகவும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இன்றி வீடு வந்து குடும்பம் வந்து நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு மகாலட்சுமியின் அந்த அருள் கடாட்சம் கண்டிப்பாக வேண்டும். அப்படி மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி. இந்த கண்ணாடி நீங்கள் கோவில்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கோவில்களுக்கு இந்த கண்ணாடியை தானமாக வணங்குவது அப்படின்றது அது ஒரு ஐதீகம். அதை நிறைய பேர் முகம் பார்க்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவையும் அந்த பலவிதமான நன்மைகளையும் கொடுக்கும். அதனால்தான் கோவிலுக்கு வந்து கண்ணாடி வாங்கி கொடுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியை நீங்கள் எக்காரணம் கொண்டும் அந்த அசுத்தமாக வைத்திருக்கக்கூடாது. அப்படி வைத்திருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வீட்லேயுமே இந்த கண்ணாடி அப்படின்றது இருக்கும். அது கண்ணாடி முகம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, வாஸ்து ரீதியாகவும் நமக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. வாஸ்து பிரச்சனைகளை சரி செய்வதற்கு அந்த இடத்தில் கண்ணாடியை வந்து மாட்ட சொல்வார்கள். அதே போல் தான் நம்ம பணம் வைக்கிற இடத்துல பூஜை அறையிலலாம் அந்த கண்ணாடி வந்து வைத்திருப்போம். ஏனென்றால் கண்ணாடி வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. நம்ம வீட்டு விசேஷங்கள், அந்த கோவில் விசேஷங்கள்லாம் நம்ம வந்து கண்ணாடியை பரிசாக கொடுப்பதற்கு இதுதான் காரணம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை எப்படி வச்சுருக்கீங்களோ அப்படி தான் உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி தேவி வாசம் வந்து இருக்கும். அந்த கண்ணாடியை நீங்கள் தினமும் அதை துடைத்து சுத்தமாக வைத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாள். செல்வ செழிப்பு ஏற்படும், நெகட்டிவ் எதுவுமே இருக்காது. அந்த நெகட்டிவ் அனைத்தையும் வெளியேற்றி பாசிட்டிவ் வந்து உங்கள் குடும்பத்தில் அதிகரிக்கும். அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கூச்சல் குழப்பங்கள் இதெல்லாம் வந்து இருக்காது. பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அதை சும்மா முகம் பார்க்கையில் மட்டும் லேசாக அப்படியே தொடச்சி விட்டுட்டு அது தூசியாக எண்ணெய் பிசுக்கோடு இருக்கும். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நெகட்டிவ் வந்து அதிகரிக்கப்படும். அந்த தீய சக்திகள், கெட்ட சக்திகள் வந்து ஊடுருவ ஆரம்பித்து விடும். உங்கள் வீட்டில் எல்லாமே வந்து ஒரு தடங்களாகவே இருக்கும். செல்வம் வந்து சேராது, பணத்தட்டுப்பாடு வந்து ஏற்படும். வீட்டில் வந்து நிம்மதி சந்தோஷம் வந்து இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் கண்ணாடிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு. நிச்சயமாக நம்ம அதனால தான் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வைங்க, பணம் வைக்கிற இடத்துல கண்ணாடி. ஏன்னா அது எதை பிரதிபலிக்குதோ அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். இப்போ பணம் நகை இருக்கிற இடத்துல அந்த சின்ன கண்ணாடி அதை பிரதிபலிப்பது போன்று நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணம் நகை வந்து பெருகும். பூஜை அறையில் வைக்கும் பொழுது தெய்வீக அருள் வந்து பெருகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ணாடியை வந்து நீங்கள் அழுக்காகவும் எண்ணெய் பிசுக்காகவும் அந்த ஒரு தூசியாகவும் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தேவையில்லாத அந்த நெகட்டிவ் வந்து பிரதிபலிக்க ஆரம்பித்து விடும். என்னதான் நம்ம வந்து பார்த்து பார்த்து ஓடி ஓடி உழைத்தாலும் நம்ம வீட்டில் காசு வந்து தங்காது. தேவையில்லாத தடங்கல்கள் தடைகள் வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் முத அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்ணாடி எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எல்லோரும் வெளியில் வீட்டு வெளியில் வந்து கண்ணாடி வந்து கோர்த்து போடுவாங்க. வர்றவங்களோட அந்த நெகட்டிவ் தீய எண்ணங்கள்லாம் அந்த கண்ணாடி வந்து எடுத்துக்கிட்டு நல்ல எனர்ஜியை நம்ம வீட்டில் வந்து பரவ செய்யும் அப்படின்றதுக்காக அந்த கண்ணாடியவே தூசி அந்த ஒட்டடை அதோடு அப்படியே வச்சுருப்பாங்க. அப்படிலாம் வைக்காதீங்க. எப்பொழுதும் நீங்கள் அந்த கண்ணாடியை வந்து இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை சுத்தமாக தொடங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கோ அந்த இடத்துல நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் அருள் கண்டிப்பாக இருக்கும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த கண்ணாடி நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது அது நிச்சயமாக மகாலட்சுமி அங்கு வந்து வாசம் செய்வாள். எந்த விதமான பண தட்டுப்பாடும் இல்லாமல் செல்வ செழிப்பான வாழ்க்கை, அந்த குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் வந்து ஏற்படும். யாராவது தீய எண்ணத்தோடு தீய அந்த சக்திகளோ உங்கள் வீட்டில் வந்து ஊடுருவ நினைத்தாலும் அதை வந்து திருப்பி அதை வெளியேற்றி உங்களுக்கு நல்ல எனர்ஜியையும் நல்ல சக்தியையும் உங்கள் வீட்டில் பரவ செய்யக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த கண்ணாடி. அதனால் அந்த சுக்கிர கடாட்சமும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்த இந்த கண்ணாடியை நீங்கள் சுத்தமாக பராமரிங்க. பணம் வைக்கிற இடத்துல இருந்தாலும் அதை வந்து தொடச்சிக்கிட்டே இருங்க. தெய்வம் அந்த தெய்வம் குடிகொண்டிருக்கும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கண்ணாடியையும் மிகவும் சுத்தமாக பராமரித்து வைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக பெரிய மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். தெய்வீக சக்தி உங்கள் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். நெகட்டிவ் வெளியேறிவிடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.